Hello friends, Thendrale Mella Pesu இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். பரமனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி Ilamathi ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்திருக்காங்க. இப்போ டாக்டரை பார்க்க போனதுலேருந்தே Paraman வந்து ரொம்பவுமே பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ டாக்டர் வந்து பரமனை செக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காய்ச்சலாக இருக்குது அப்படிங்கிற விஷயம்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஊசி போடணும்னு சொன்னதுக்கப்புறம் Paraman ஒரு ரியாக்ட் கொடுக்குறாரு பாருங்க. இன்றைக்கான எபிசோட் சரியான சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அதுவும் நம்ம பரமனும் Ilamathi யும் ரெண்டு பேரும் அந்த குறும்புத்தனமான நடிப்பில் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாகிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நீ எவ்வளோ பெரிய ரவுடி ஆள், எவ்வளோ பெரிய ஆள், உன்னை பார்த்தா ஊரே பயப்படுது, ஆனால் நீ சின்ன ஊசிக்கு பயப்படுறியான்னு சொல்லி Ilamathi செம்மையாக பரமனை போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ச்சி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா நீ என் கண்ணையே பாரு அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து பார்க்க சொல்கிறாங்க. சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருக்குது. இப்போ Ilamathi கண்ணையே Paraman பார்த்துட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் டாக்டர் ஊசியும் போட்டுறாரு. அதுக்கப்புறம் ஊசி போட சொல்லும்போது நான் ஏற்கனவே ஊசி போட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா மாத்திரை மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க. வந்து பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தால் இங்கே தான் கலாமாவும் ரஞ்சிதமும் அப்படியே என்னான்னு அப்படி ஒரு கோவத்தில் இருக்காங்க. கலாமாவை அப்பப்போ பார்த்தோம் அப்படின்னா ரஞ்சிதம் நல்லா வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Ilamathi வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பரமனை பார்த்துக்கணும், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்கன்னு சொல்லி ரூமில் போய் படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சுடத்தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ கலாமா வந்து சரியான டென்ஷனில் இருக்காங்க. ரஞ்சிதமும் அப்படியே அப்பப்போ வந்து வந்து கோவப்படுத்துகிறாங்க. கலாமா விடச்சி விட்டுறாங்க, அந்தாண்ட போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா Ilamathi வந்து பரமனை வந்து அப்படியே முழிச்சியே பார்த்துக்கணும். அதாவது 4 மணி நேரத்துக்கு ஒருத்தர் மருந்து கொடுக்கணுங்கிற மாதிரி சொன்னதுமே அந்த பத்து போடுறது, அப்பப்போ காய்ச்சல் இருக்கான்னு பார்க்குறது, மருந்து கொடுக்குறதுன்னு சொல்லி அப்படியே கண் முழிச்சியே இருக்கிறாங்க. Paraman Ilamathi க்குள்ளார சூப்பரான ஒரு ரொமான்ஸ் மூமெண்ட்டை, அதாவது ஒரு எமோஷனல் மூமெண்ட்டுன்னு வச்சுக்கலாமே இப்போதைக்கு, அந்த மாதிரி ஒரு மூமெண்ட்டை காட்டுறாங்க. ரொம்பவுமே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அழகாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்தோம் அப்படின்னாக்கா பரமனுக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி அடுத்த நாள் காலையில் அந்த மாதிரி ஆகிடுது. இப்போ அப்படியே முழிச்சிக்கிட்டே இருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அது அப்படியே Ilamathi சேர்லேயே உட்காந்து அப்படியே தூங்கிடுறாங்க. நம்ம நிறைய சீரியல் படத்தெல்லாம் பார்க்குறோம்ல, அந்த மாதிரி நைட்டு ஃபுல்லும் நல்லா கண் முழிச்சு பரமனை நல்லபடியாக பார்த்துக்கிறாங்க. இங்கே பார்த்தா Ilamathi யோட வீட்டில் அவங்க அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க. இங்கே ரிஷியோட அப்பா அம்மா வீட்டுக்கு வரட்டுமான்னு சொல்லி உள்ளே வராங்க. வந்ததுக்கப்புறம் பேசுகிறாங்க. இதெல்லாம் லீலா அந்தாண்டிருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து நாங்கள் எங்களை மன்னிச்சிருங்க, எங்களால் இந்த மாதிரி இவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காந்திமதி வந்து பெரிய பிரச்சனையிலேருந்து எங்களை கடவுள் காப்பாற்றிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரிஷியோட அப்பா அம்மா வந்து எங்களை மன்னிச்சிருங்கன்னு இவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டது இல்லாமல் Ilamathi கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Ilamathi வெளியில் போயிருக்காங்க, அந்த விஷயத்தை மட்டும் செஞ்சிடாதீங்க, வரத்துக்கு லேட்டாகும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. எதுக்கு ரிஷியோட அப்பா அம்மாவை மறுபடியும் கதைக்குள்ளார கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது. ஏன்னா லீலா வேறு அந்தாண்டிருந்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் பரமனாக இருக்கட்டும் Ilamathi யாக இருக்கட்டும் ரொம்ப சூப்பராக எமோஷனலாக இன்ட்ரெஸ்டிங்காக சுவாரஸ்யமாக காட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.